ஹலோ காய்ஸ், இன்றைக்கு நான் என்ன காட்ட போகிறேன்டா, ஸ்ரீலங்காவில் வந்து தென்னம்புள்ளையெல்லாம் அழிஞ்சு கொண்டு போகுது. அதாவது வந்து இந்த வெள்ளை மற்ற பூச்சி தொழில் அதுகள் இதுகளால் தென்னம்புள்ளை வந்து அழிஞ்சு கொண்டு போகுது. அப்போ அதுலேருந்து என்னண்டு இந்த தென்னம்புள்ளை எல்லாத்தையும் பாதுகாக்கிறன்றதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுவும் பாதுகாக்கிற முறையை உங்களுக்கு நேரடியாக அப்படியே காட்ட போகிறேன். சரியோ, வாங்கோ போய் பார்ப்போம். ரைட், இதில் பார்த்தீங்களா இந்தா ஒரு ஒரு தென்னையாக கட்டி கிடக்கு பாருங்க, மஞ்சள் மஞ்சள் பொழுத்தீன். இதேன் மஞ்சள் பொழுத்தீன் கட்டுறதுண்டா, இந்த மஞ்சள் நிறத்துக்கு அந்த மேலே இருக்கிற வெள்ளை பூச்சி இருக்குல்ல, வெள்ளை வெள்ளையா தெரியுது பாருங்க, தெரியுதுல்ல, வெள்ளை வெள்ளையா தெரியுதோ? அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிற பூச்சி, அதுக்குள்ளே இருக்கிற பூச்சி எல்லாம் வந்து இந்த மஞ்சள் நிறத்துக்கு ஈர்க்கப்பட்டு இரவுல வந்து இதில் ஒட்டுமண்டு. இதில் இப்போ இதில் நாங்கள் இன்னும் கழிவாயில் பூசையில், இதில் கழிவாயில் பூசி விட்டால் இந்த கழிவாயிலில் வந்து ஒட்டி பெரும்பாலானவை செத்து போடும். திருப்பி அதை துடைச்சி போட்டு ஒரு ஒரு கிழமை முடியாத துடைச்சி போட்டு திருப்பி எண்ணெய் ஊற்றி விடா திருப்பி வந்து ஒட்டிடும். இப்படி தான் குறைக்கலாம். அதுபோக இரவுல ஒரு ஒரு இடத்துல, அதாவது பாருங்க இதில் தெரியுதோ, இதில் எரிச்சு கிடக்கு, அப்படி ஒரு இடத்துல போட்டு குப்பையில் போட்டு எரிக்கிறது, அங்கே போட்டு எரிக்கிறது. இப்படி நீங்கள் எரிச்சிங்கன்னா கிடக்கிற அந்த வெளிச்சத்துக்கும் வந்து அந்த பூச்சிகள் எல்லாம் ஈர்க்கப்பட்டு அதுக்கு விழுந்து செத்து ஓரளவுக்கு குறைஞ்சிரும். இப்போ நான் உங்களுக்கு என்னது காட்டுறது, இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சி தென்னை காய்க்குதுன்றதை வாங்க உங்களுக்கு காட்டுறேன். அங்கால் பக்கம், இங்கால் பக்கம் இன்னும் காய்க்க துவங்கில்ல, அங்கால் பக்கம் காய்க்குது. வாங்கோ போய் பார்ப்போம். இந்தா நாய் கூட நிற்குதுங்கிற நாய். சுரேஷ் இங்கே வா, அப்படியே அதாவது இந்தா அங்கேயே ஒரு தென்னை நிற்குது. இந்தா இந்த தென்னை ஓரளவுக்கு இப்போ காய்க்க வலிக்கிட்டுது, பாலை வச்சிருக்குது பாருங்க. அதே மாதிரி இங்கேயும் ஒரு தென்னை, இந்த பச்சை தென்னை இப்போ தான் குருத்து பிடிச்சி ஒரு குலை காய்ச்சிருக்குது. வாங்க காட்டுறேன். இந்தா இதுவும் ஓரளவு பரவாயில்லை, இப்போ தான் காய்க்க துவங்குது. இது போக வாங்க அங்கே வாங்க காட்டுறோம். இந்த தண்ணியை, இந்த தென்னை தான் இந்தா இதுவும் காய்க்குது ஓரளவுக்கு. அது போக இப்போ புதுசாக காய்க்க வைக்கிற தண்ணியை காட்டுறோம். இந்த முயற்சிக்கு பிறகு பார்த்தீங்களோ, தெரியுதோ? இந்தா இந்த முயற்சிக்கு பிறகு போட்ட புது குலை இதான் முதல் முதலாக இந்த தென்னை இப்போ தான் காய்க்குது இந்த பிரச்சனைக்கு பிறகு. இப்படி நீங்களும் செஞ்சீங்களேண்டா உங்களோட தென்னையிலும் காய்க்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அங்கால இருக்கிற தென்னையில் பெருசாக காய்க்கல, இந்த கீழே இருக்கிற தென்னையும் காய்க்கல, அது தான் காய்க்க துவங்க நினைக்கிறேன். இதுகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காய்க்குது. இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அது போக இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து இந்த தென்னம்பிள்ளை பாத்தி கண்டி ஏதோ ஈரப்பதத்தை தக்க வைக்கிற மாதிரி பொச்சுகள் அது இதுகள் மேலால் போட்டு தாட்டு அப்படி வச்சிருந்தா அரசாங்கம் ஒவ்வொரு தென்னைக்கு நூற்றி ஐம்பது ரூபா படி தெரியுதா உங்களுக்கு? ஏன்னா தேங்காய் உற்பத்தியை இலங்கையில் அழிஞ்சு வருதல்லோ, அப்போ தேங்காய் உற்பத்தியை பெருக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காண்டி அப்படி அரசாங்கம் செய்யுது. அதையும் நீங்கள் பெற்று பயனடைஞ்சு கொள்ளலாம். அது போக அந்த தென்னம்பிள்ளைகள் வளர்ந்து வர கடையில் நீங்கள் ஊடு பயிர் வச்சு கொஞ்சம் சம்பாதிச்சு கொள்ளலாம். இந்த இடையில வாழை நிற்குது. இப்போ எல்லாம் தென்னையெல்லாம் வளர்ந்துருந்தாங்க. அங்காலையும் பாருங்கள் வாழையெல்லாம் நிற்குது. ஆனால் இப்போ தென்னையெல்லாம் வளர்ந்த அப்புறம் அதில் விட்டுட்டோம். ஆனால் தென்னை ஆனால் தென்னை வளர்றதுக்கு முன்னுக்கு அதால் கட்டாயம் ஒரு பயன் இருக்கும். சரி, கொஞ்சம் இதில் மாதுளை மாதுளையெல்லாம் அப்படியே விட்டுட்டு இருந்தாங்க. என்னடா இனி பெருசாக அதில் வாய்ப்பு இல்லை. அங்கால ஒரு மாதுளை நிற்கிது, அதில் கொஞ்சம் வெயில் பிடிக்கிறபடியா தெரியுது பாருங்கண்டா. இந்த மாதுளை தான். ஏன் இப்போ கொஞ்சம் தேங்காயில் விட வலிக்கிட்டு பார்த்தீங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதுளையை மாதுளையை நாங்கள் பெருசாக கவனிக்கிறீல்ல, இருந்தாலும் ஒரு பிஞ்சு பிடிச்சிருக்கு. இந்தா இது மட்டும் கொஞ்சம் மேலே கணிக்கிறபடியா. இந்தா அந்த தென்னையும் நல்லா காய்க்க வைக்குது பாருங்க. இப்போ ஆ நொங்கு வேறு இருக்கு. இங்கே நொங்கு ஏன் பனையில் மட்டும் நோய் பிடிக்கிறீல்ல? நான் நினைக்கிறேன் ஒருவேளை ரொம்ப உயரம் வளர்றபடியாவோ என்னவோ தெரியல. இப்போ நான் காட்டினதை நீங்கள்லாம் பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி கட்டி இதே மாதிரி ஒயிலை பூசி விடுங்க. நாங்கள் இன்னும் ஒயில் பூசலை. ஏனெண்டா நாங்கள் இப்போ முந்தி காட்டினதை அவுட்டு போட்டு திருப்பி காட்டிக்கிறோம். ஏனெண்டா முந்தி காட்டின எல்லாம் பொழுது எல்லாம் ஓரளவுக்கு கிழிஞ்சு கொண்டாந்துட்டுது, வேறு கனடாமாக போட்டுதுன்னுட்டு இப்போ திருப்பி காட்டிக்கிறோம். திருப்பி இனி ஒயில் இனி தான் பூசணும். நீங்களும் இதே மாதிரி பார்த்துட்டு கட்டி போட்டு வடிவாக பூசினீங்கண்டா ஓரளவுக்கு தென்னையில காய் வீதம் வந்து கொஞ்சம் கூட இருக்கும். நாங்கள் கண்ணால் பார்த்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பின்னால் ஒரு தேங்காய் கிடக்கு தெரியுது, அந்த பெப்புக்கு பக்கத்துல கிடக்கு. ரைட், நல்லா தண்ணியும் விட்டு நல்லா பசலையும் போட்டு இந்த மெதட்டையும் செய்யுங்க. இடைக்கிட இரவுகளில் கட்டாயம் ஒரு கொஞ்சம் குப்பையை போட்டு கொளுத்துங்க. அதுக்காண்டி குப்பையை தேங்க விடக்கூடாது. குப்பையை தேங்க விட்டால் வண்டு வந்துடும். குப்பையை தேங்க விடாமல் ஒரு இடத்துல போட்டு போட்டு இடைக்கிட கொளுத்துனீங்கன்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். நீங்கள் வேணுமெண்டா குப்பையை கொண்டு வந்து அதுக்கு கொட்டாமல் ஒரு உருவாக்கில் கட்டி கட்டி வச்சுட்டு இடைக்கிட கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு கொளுத்துனீங்கன்னா நல்லா வீடு கூ கூட்டுற குப்பைகள் இருக்குன்னு தானே, முத்தம் கூட்டுற குப்பைகள் அதில் கொண்டு வந்து போட்டுட்டு கொளுத்துனீங்கன்னா ஒரு மாற்றம் கொண்டு வரும். இதை பார்த்து நீங்களும் பயனடையும் கொண்டு சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோ வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க.